I D B I junior assistant manager clear பண்ணியிருக்காரு. ஸோ அவர் என் காதுல வந்து சொல்லிட்டு போறாரு, பேச்சுமுத்து சார் தான் எனக்கு மெடலை போட்டு விடணும் அப்படின்னு சொல்லி. ஸோ பேச்சுமுத்து சார் உங்க மாணவர் இங்க வந்திருக்காரு, வாங்க. ஸோ பேச்சுமுத்து சார் கையால மெடல் வாங்கணும்னு அவர் வந்து ஆசைப்படுறாரு. சார் நீங்க தான் மெடல் போட்டு விடணுமா அவருக்கு? ஸோ இவர் பார்த்தீங்கன்னா நம்ம கிங்ஸ் அகாடமியில இப்பயும் படிச்சிட்டு இருக்காரு. Thank you sir. Sir certificate.
அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறமும் கின்ஸ் அகாடமியில் படிக்கிறதுக்கு, தங்குறதுக்கு, நான் கின்ஸ் அகாடமியோட ஹாஸ்டலில் தான் தங்கியிருக்கேன். தங்குறதுக்கு, மதிய சாப்பாடுக்கு மூணு நேரமே என் செலவை மிச்சம் பண்ணது கின்ஸ் அகாடமியில் பேச்சுமுத்து சார் மூலியமாக தான். இல்லைன்னா நான் பயந்துட்டே வந்தேன், இங்கே வந்தோம்னா தங்குறதுக்கு ஒரு ஐயாயிரம் செலவாகுமே, என்ன பண்ணுறது, வீட்டில் கேட்கணுமேனு. அந்த இது என்னதான் அந்த பிரச்சனையவே சரி பண்ணது கின்ஸ் அகாடமியில் எனக்கு ஹாஸ்டல் கிடச்சதுனா அதுக்கு சாருக்கு ரொம்ப பெரிய thank you சொல்லணும்னு நினைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து செண்பகம். நான் வந்து எஸ்பிஐ பிஓ, ஐபிபிஎஸ் பிஓ, அதுக்கப்புறம் ஐடிபிஐ ஜாம், இது மூணும் எனக்கு கிளியர் ஆயிருக்கு. அது போக ஆர்ஆர்பி கிளர்க் வந்து ரிசர்வ் லிஸ்ட்ல இருக்கு. டுவெண்ட்டி த்ரீ இந்த இன்ஸ்டியூட்குள்ள நுழைஞ்சேன் நான். ஃபர்ஸ்ட் உள்ள வரும்போல அடுத்த வருஷம் அன்னைக்கு ஒரு நாள் ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுலேருந்து கரெக்டாக ஒன் இயர்ல வந்துட்டு நான் அஹ், வேலை கிடைச்சி வெளில போயிடணும்னு சொல்லி நினச்சேன். இது கோஇன்சிடென்ஸா என்னன்னு சொல்லி எனக்கு தெரில. ஏப்ரல் ஃபோர்டீனோ ஃபிஃப்டீனோ லாஸ்ட் இயர் ஸ்டார்ட் பண்ணாங்க. இன்னைக்கு ஏப்ரல் தேர்ட்டீன் சக்ஸஸ் மீட் நடக்குது இங்கே. பேச்சுமுத்து சாருக்கு ரொம்ப பெரிய thanks. நேற்று எங்கள் வீட்டுக்கு வந்த ரிலேட்டிவ்ஸ் கூட வந்துட்டு அப்போ சொல்லிட்டு இருந்தேன் நான் கின்ஸ் அகாடமி ஃப்ரீ இன்ஸ்டியூட். எல்லாரும் அவ்வளோ ஆச்சரியமா கேட்குறாங்க, ஃப்ரீ இன்ஸ்டியூட்டா, இந்த காலத்துல பைசா வாங்காமையா பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி. சார் பண்றது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அதுக்காக thank you sir. அடுத்து அபித் சார், அவங்களுக்கு அபித் சாருக்குலாம் thank, நம்ம அவங்களுக்குலாம் கோயில் கட்டி கும்பிடணும் அப்படிதான் அபித் சார். இங்கிலீஷ்க்கும் சரி, இன்டர்வியூ ப்ரிப்பரேஷனுக்கும் சரி, சார் டெய்லி ஒர்க் பண்றாங்க. ஒர்க் பண்ணிட்டு எங்களுக்காக இங்க வந்துட்டு ஈவினிங் தனியா ஸ்பெஷலாக கிளாஸ் எடுப்பாங்க. எப்படி உட்காரணும், நம்ம ஆன்சர்ஸ் எப்படி பண்ணணும், தெரியலைன்னா அதை எப்படி சொல்லணும், அது எல்லாமே அபித் சாரா இருக்கட்டும், செந்தில் வேலாயுதம் சாரா இருக்கட்டும், ஒரு ஒரு சின்ன விஷயமும் அவங்க வந்து சொல்லி தந்தாங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே ரொம்ப thanks.
அடுத்து அக்டோபர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல தான் வந்து கின்ஸ் அகாடமிக்கு வந்தேன். அபித் சார் கிளாஸ்க்காகவே தான் முக்கியமாக நான் கோயம்புத்தூர்லேருந்து இவ்வளோ தூரம் வந்தேன். அவர் வந்து எனக்கு இன்டர்வியூக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணார். எப்படி சொல்கிறது, ஏ டு Z எங்களுக்கு இன்டர்வியூ ஃபுல் அண்ட் ஃபுல் அவர் தான் வந்து ஹெல்ப் பண்ணார். அதுக்கப்புறம் கின்ஸ் அகாடமி, கின்ஸ் அகாடமி இல்லைன்னா கண்டிப்பாக இங்கே யாருனாலும் இவ்வளோ நான் இவ் இந்த அளவுக்கு சக்ஸஸ் பண்ணியிருக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. கின்ஸ் அகாடமி தான் முக்கியமான ரீசன்.
இங்கே வந்த அப்புறம் தான் அதெல்லாம் எனக்கு பயங்கர ப்ளஸ் ஆச்சு. ஃபர்ஸ்ட் பேச்சுமுத்து சாருக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா நான் இப்படி ஒரு இடத்துல வந்து நான் உட்காந்து எனக்கு அந்த நாலு வருஷம் நான் தனியில் உட்காந்துட்டு இங்கே வந்து நான் உட்காந்து இந்த மாதிரி எனக்கு ஒரு அட்மாஸ்பியர் கிடைச்சதுக்கே நான் ஃபர்ஸ்ட் பயங்கரமாக thank பண்ணணும். ஏன்னா இப்படி கிடைக்கும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அபித் சார் திடீர்னு ஒரு வீடியோ போட்டுட்டு நான் ஆஃப்லைனில் கிளாஸ் எடுக்க போகிறேன் வாங்கன்ட்டாரு. சொன்னோன்னு கிளம்பிட்டேனே நான் ஒன்று. சரி நமக்கு வேறு எட்டயபுரம் தானே, ஃபஸ்ட்டு ரூம் இங்கே எடுத்துடலாம்னு நினச்சேன். அதுக்கப்புறம் பரவாயில்ல வந்துட்டே போயிடலாங்கிற மாதிரி பிளான் பண்ணிட்டேன். டெய்லி இப்போ வர வந்துட்டு தான் போயிட்டு இருக்கிறேன். இப்போலாம் நைட் வரைக்கும் இங்கே தான் இருக்கிறேன். இந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே வந்து பயங்கரமாக எப்படி சொல்றதுன்னா ஒரு பாசிட்டிவாக மாறினேனே கூட சொல்லலாம், உண்மையாக சொல்லணும்னா. ஏன்னா நான் டிப்ரெஷன் ஆகிற டைம் இங்கே வந்தப்புறம் ரொம்ப குறைஞ்சிருச்சு. நான் அதுக்கு முன்னாடி ஏன்னா அந்த தங்கச்சின்னு மென்ஷன் பண்ண அந்த கார்த்திகேஸ்வரி கிட்ட நான் ரொம்ப புலம்புவேன். நைட் டைம்லலாம் ஃபோன் பண்ணி அழுகுற ஸ்டேஜுக்குலாம் நான் புலம்பியிருக்கிறேன். ஆனால் இங்கே வந்தப்புறம் நான் அவகிட்ட பேசுகிற டைமே குறைஞ்சிருச்சு. ஏன்னா இங்கேயே நான் அந்தளவுக்கு என்கேஜாக இருக்கிறேன், நான் ரொம்ப பிஸியாக இருக்கிறேன். பிஸியாக இருக்கிறேன் மீன்ஸ் இங்கே இருக்கிறப்ப நான் கொஞ்சம் என்கேஜாக இருக்கிறேன். நான் கொஞ்சம் எப்படி சொல்கிறது, வீட்டில் இருந்தேன்னா ரொம்ப நேரம் ஃப்ரீயாக தான் இருப்பேன். ஒரு ரெண்டு மணி நேரம் படிக்கணும்னு முடிவெடுத்தேன்னா ஒரு மணி நேரம் தான் படிப்பேன், ஒரு மணி நேரம் டிப்ரெஸ் ஆயிடுவேன், அந்த மாதிரி ஆகிடும். இங்கே வந்தப்புறம் அதெல்லாம் பயங்கரமாக மாறி இருக்குது. அதனால பேச்சுமுத்து சாருக்கு ரொம்ப பெரிய நன்றி. அப்புறம் அபித் சாருக்கு சொல்லியே ஆகணும், சொல்லாமல் இருக்க முடியாது. அபித் சார் இல்லைன்னா இங்கிலீஷில் நான் இப்போ வரைக்கும் ப்ரிலிம்ஸில் செக்ஷனல் கட் ஆஃப் கிளியராக இருக்க மாட்டேன் இப்போ வரைக்கும். அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் தட்டி தடுமாறி இது இப்போதான் ஓரளவுக்கு இதெல்லாம் கிளியரே ஆகுது. இல்லைன்னா ரொம்ப செக்ஷனல் அடி வாங்கி தான் ரொம்ப அடி வாங்கிட்டேன். ஏன்னா குவான்ஸ் ரீசனிங் கூட ஓரளவுக்கு பிக்கப் பண்ணிட்டேன். இங்கிலீஷ் என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேன். மொதல் ரெண்டரை வருஷம் என்ன பண்ணாலும் செக்ஷனலை தாண்ட முடியல. நாலு மார்க் அஞ்சு மார்க்லேயே நின்றுட்டு இருக்குது. மிச்சம் எல்லாத்தையும் சேர்த்து இந்த ஐபிபிஎஸ் பிஓலலாம் ப்ரிலிம்ஸில் கட்டா மார்க்கை தாண்டிடுவேன், ஆனால் இங்கிலீஷில் செக்ஷன் எல்லாம் ஃபெயில் ஆகிடுவேன். அந்த மாதிரி ரொம்ப மோசமாக போயிட்டு இருந்துச்சு. அவர் அபித் சாரை பார்த்ததுக்கப்புறம் தான் ஓரளவுக்கு ரெக்கவர் ஆகி வெளியிலே வந்தேன். அதனால தான் இப்போ ஓரளவுக்கு இங்கிலீஷ் வாசிச்சா புரியுது ஓரளவுக்கு. இன்னும் எக்ஸாக்டாக புரியல, ஓரளவுக்கு புரியுது. அதனால தான் இன்னும் நான் கிளாஸ் வந்துட்டு இருக்கேன் ரெகுலராக. இங்கிலீஷ் இன்னும் கொஞ்சம் ஏறணும், இன்னும் கொஞ்சம் நம்ம மார்க் வரணுங்கிறக்காக தான், வாசிச்ச உடனே புரியணுங்கிறக்காக தான் நானும் போராடிட்டு இருக்கேன். இப்போ வர புரிய மாட்டேங்கி. அப்புறம் இங்கே இங்கே கிளாஸ் எடுத்த எல்லாத்துக்குமே ஜாக்சன் சார் வீடியோ ஸ்டார்டிங்ல இருந்தே பார்த்துட்டு இருந்திருக்கேன் ரீசனிங்க்கு. அப்புறம் இங்கே வந்தப்புறம் கார்த்திக் சார் வீடியோ நான் ரெகுலராக ஃபாலோ பண்ணினேன். அப்புறம் இங்கே வந்தப்புறம் ஃபாலோ பண்ணல. ஏன்னா இங்கே ராஜேஷ் சார் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இங்கேருந்து சோர்ஸ் நிறைய கிடைக்க ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் வீடியோவில் பார்க்குறது நான் வீடியோ குறைச்சிட்டேன் ஆக்சுவலாக. இங்கேயுமே அபித் சார் பார்த்ததுனால அபித் சார் நைட்டு யூடியூப்ல லைவ் போனாலும் பார்க்குறது நான் டைம் இல்லாமல் பார்க்க முடியாமல் போயிடுச்சு. இங்கே வந்து டெய்லி அவரை நேர்லேயே மீட் பண்ணிடுவோமா, அதுக்கப்புறம் அந்த வீடியோ பார்க்க முடியாமல் போயிடுச்சு. இங்கே இந்த ஒரு எட்டு மாதம் யூடியூப் கண்டென்ட்டை குறைச்சிட்டேன். இங்கே கிடைக்கிற சோர்ஸ் தான் ஃபுல்லாகவே இந்த எட்டு மாதம் ஃபுல்லாகவே இதை மட்டும் தான் எல்லாமே யூஸ் பண்ணேன். கடைசி இன்டர்வியூ டயத்துலலாம் பயங்கர ஹெல்ப் பண்ணாங்க சார். அபித் சார் தான் கூட இருந்துட்டு நாங்கள் கிளியரான நானும் செண்பா ஜனனி அப்புறம் வந்து ஐபிபிஎஸ் பிஓக்கு நிறைய பேர் வெளியில் வந்திருந்தாங்க. அந்த சங்கர்லாம் வந்தாங்கல்ல, எல்லாருமே உட்காந்துருந்தோம். டெய்லி பேச வச்சு டிஸ்கிரிப்டிவாக இருக்கட்டும், டெய்லி ஒரு டாபிக் கொடுத்து எழுதிட்டு வான்னு சொல்லி கரெக்ஷன் பண்ணுறது, டெய்லி பேச வைக்கிறது, என்னென்னமோ பண்ணி ஓரளவுக்கு அடித்து தேத்தி ஏதோ கொஞ்சம் அனுப்பி விட்டாங்க. ஓரளவுக்கு நல்லா பண்ணியாச்சு. எஸ்பிஐ பிஓ இப்போ கிளியர் ஆயிடுச்சு. ஐபிஎஸ் பிஓல தான் அடி வாங்கினேன், ஆனால் எஸ்பிஐ பிஓ கிளியர் ஆயிடுச்சு.
ஓகே, எல்லாருக்கும் நன்றி. செந்தில் வேலாயுதம் சாருக்கு ரொம்ப பெரிய நன்றி. ஏன்னா நானே எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஆர்ஆர்பி ஃபர்ஸ்ட் ஆர்ஆர்பி இன்டர்வியூக்கு போனப்போ தான் சார் என்னை முதல் டைம் மீட் பண்ணாங்க. அப்பயே அப்பயே என்கிட்ட சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, நீ கண்டிப்பா பாஸ் பண்ணிடுவ, உனக்கு கண்டிப்பா கிடைக்கும்னு அப்பயே சொன்னாங்க. முதல் டைம் நான் இன்டர்வியூ பேனல்ல உட்காந்து ஒரு ஏழு நிமிஷம் ஏதோ தான் பண்ணேன். முடிச்ச உடனே கை கொடுத்துட்டு, தம்பி நீ இந்த வாட்டி வேலைக்கு போற அப்படின்ட்டாங்க.